Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். சரிங்களா? இப்போ பகுதி ஈயில் நம்ம ஃபஸ்ட்டு மூணு டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். தமிழ் அறிஞர்கள், மரபு கவிதை, புது கவிதை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ தமிழில் கடித இலக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாட்குறிப்பு வந்து பார்த்தாச்சு. அடுத்தது யாரை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு பற்றி. இது வரைக்கும் ஜவஹர்லால் நேரு பற்றி எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னா ஏழு கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, ஜவஹர்லால் நேரு படிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு ஜவஹர்லால் நேரு பற்றி கேள்விகள் வந்து இந்த ஏழு கேள்விகள் பார்த்தோம்னா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். சரி வாங்க, ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் எங்கே கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஏழு கேள்விகள் வந்து பார்க்கலாம். ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் உரைநடையில் வந்து கொடுத்துருப்பாங்க. எங்கே அப்படின்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் தான் நேரு அவர்கள் பற்றி நீங்கள் படிப்பீங்க. சரிங்களா? அதுவே காந்தியடிகள் பற்றி படிச்சீங்கன்னா சிக்ஸ்த்து நியூ புக்கில் காந்தியடிகள் பற்றி படிப்பீங்க. ஆனால் நேரு பற்றி புது புக்கில் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓல்டு புக்கில் உரைநடையில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்திராவிற்கு நேரு எழுதிய கடிதம்ன்ற டாப்பிக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். விஸ்வபாரதி கல்லூரி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் இருக்க சாந்தி நிகேதன் என்றும் இடத்துல வந்து விஸ்வபாரதி கல்லூரி வந்து இருக்குது. தாகூர் தொடங்கிய கல்லூரி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாகூர் தொடங்கிய கல்லூரி தான் என்ன அப்படின்னா இந்த விஸ்வபாரதி கல்லூரி. சரிங்களா? இந்த விஸ்வபாரதி கல்லூரி பற்றி எதுக்கு சொல்றீங்க அப்படின்னா இந்த விஸ்வபாரதி கல்லூரியில தான் யார் படிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி வந்து படிச்சிருப்பாங்க. சரிங்களா? இந்திரா காந்தி படித்த பல்கலைக்கழகம் எது அப்படின்னு கேட்பாங்க, விஸ்வபாரதி கல்லூரி தான். சரிங்களா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாருன்னா நேரு நாற்பத்தி ரெண்டு வருஷம் கடிதம் எழுதிக்கிட்டே இருக்காரு. யாருக்கு? அவங்களோட பொண்ணுக்கு நாற்பத்தி ரெண்டு வருஷம் கடிதம் எழுதுறாரு. சரிங்களா? நேரு எத்தனை வருஷம் கடிதம் எழுதினாருன்னு கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க. நாற்பத்தி ரெண்டு வருஷம் தொடர்ந்து அவங்களோட பொண்ணுக்கு வந்து கடிதம் எழுதிட்டு இருக்காங்க. சரிங்களா? தனது மகள் இந்திரா காந்திக்கு நேரு அல்மோரா மாவட்ட சிறைச்சாலையிலிருந்து உத்தராஞ்சல் கடிதம் எழுதுறார். எங்கேருந்து அவர் வந்து கடிதம் எழுதுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்திக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்மோரா மாவட்ட சிறையில வந்து இருக்கிறாரு. அங்கேருந்து ஓகேங்களா கடிதம் வந்து எழுதுறாரு. நேருவுக்கு நேரு இந்திராவுக்கு நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கடிதம் எழுதுறாரு. சரிங்களா? அதான் பார்த்தோம். எத்தனை ஆண்டுகள் வந்து கடிதம் எழுதினார் அப்படின்னு கேட்பாங்க. நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வந்து கடிதம் எழுதுறாரு. சரிங்களா? கேங் கேம்பிரிட்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா இங்கிலாந்துல இருக்க பல்கலைக்கழகம் தான் என்ன சொல்லுவாங்கன்னா கேம்பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நேரு அங்கே தான் வந்து படிச்சிருப்பார். சரிங்களா? சாகுந்தலம் என்ற நாடகத்தோட ஆசிரியர் வந்து காளிதாசர். ஓகேவாங்க, ஹிஸ்டரியில வந்து படிச்சிருப்பீங்க. சாகுந்தலம் அப்படின்னா காளிதாசர் சொல்லி படிச்சிருப்பீங்க. சரிங்களா? நேரு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரு வாசிக்க வேண்டிய நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாகுந்தலம் நூலை வந்து சொல்றாரு. சரிங்களா? நேரு வா வாசிக்க தகுந்த நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெட்டான்சாவோட நூல்களை வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்தது நேருக்கு மிகவும் பிடித்தமானவர் யார் அப்படின்னா ஃபெட்னட் ஃபெட்ரண்ட் ரஸ்லஸ் தான் நேருக்கு வந்து மிகவும் பிடிச்ச அறிஞர்கள். சரிங்களா? நேருவுக்கு பிடித்த அறிஞர்கள் யார் யாருன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஷேக்ஸ்பியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கில நாடக ஆசிரியர். மில்டன் அப்படின்னா ஆங்கில கவிஞர். மேட்சில் வந்து கேட்கலாம், இல்லை பொருந்தாதில் கேட்கலாம். ஸோ நல்லா படிச்சு வச்சுக்கணும். பிளாட்டோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேக்க சிந்தனையாளர், காளிதாசர் வடமொழி நாடக ஆசிரியர், டால்ஸ்டாய் ரஷ்ய நாட்டு எழுத்தாளர், பெட்டன்சா ஆங்கில நாடக ஆசிரியர், ஃபெர்னட் ரஸ்லர் சிந்தனையாளர், கல்வியாளர், கிருபாலினி விஸ்வபாரதியில பணிபுரிந்த ஒரு பேராசிரியர். கிருபாலினி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வபாரதி கல்லூரியில பணிபுரிந்த ஒரு பேராசிரியர். சரிங்களா? இப்போ நம்ம இந்த ஏழு கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஜவஹர்லால் நேரு அவர்கள் பற்றி பார்த்தோம். சரிங்களா? இந்தியாவோட முதல் பிரதமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் எத்தனை வருஷம் இப்போ அவங்களோட பொண்ணுக்கு கடிதம் எழுதுனாங்க அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி ரெண்டு வருஷம் அவங்களோட பொண்ணுக்கு வந்து கடிதம் எழுதிக்கிட்டே இருந்தாங்க. சரிங்களா? விஸ்வபாரதி கல்லூரி எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் இருக்குது. மேற்கு வங்காளத்தில் இருக்க சாந்தி நிகேதன்ற பிளேஸில் இருக்குது. சரிங்களா? இதில் தான் யார் வந்து படித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அவர்கள் வந்து படிச்சிருப்பாங்க. சரிங்களா? சரி, அல்மோரா சிறை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அல்மோரா சிறை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அல்மோரா சிறை எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் உத்தராஞ்சலில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அல்மோரா சிறை எங்கே இருக்குது? உத்தராஞ்சலில் இருக்குது. சரிங்களா? அவர் என்ன சொல்லியிருப்பாரு? கிரேக்க நாடகங்கள் என்னோட ஆர்வத்தை வந்து தூண்டுச்சு, பிளாட்டோவோட புத்தகங்கள் வந்து என்னோட சிந்தனையை வந்து தூண்டுச்சு, டால்ஸ்டாயோட போரும் அமைதியும் உலகோட மிக சிறந்த நூல்களில் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். சரிங்களா? அப்புறம் அவருக்கு பிடிச்ச கவிஞர்கள் பற்றி ஒரு இது வந்து சொல்லியிருப்பாரு. சரிங்களா? சரி, இப்போ நம்ம கேள்வி வந்து பார்க்கலாம். உலக சரித்திரம் என்ற புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. சரிங்களா? ஜவஹர்லாலோட நேரு அவர்களோட நூல்கள்லாம் நமக்கு தெரியாது, ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உலக சரித்திரம் யாரோடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. அடுத்தது, பகுத்தறிவு துறையில அவருக்கு இணை அவரே என்று அம்பேத்கரை புகழ்ந்துரைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரு அவர்கள் தான் புகழ்ந்துரைச்சிருப்பாரு. சரிங்களா? பகுத்தறிவு துறையில அவருக்கு இணை அவரே அப்படின்னு சொல்லி அம்பேத்கரை புகழ்ந்துரைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரு வந்து புகழ்ந்துரைத்திருக்கார். அடுத்தது இந்த கொஸ்டின்ஸ் பாருங்க. இது ஸ்கூல் புக்ல இருக்கு, சிக்ஸ்த் ஓல்டு புக்ல பாருங்க. இந்திரா காந்தி படித்த விஸ்வபாரதி கல்லூரி அமைந்துள்ள மாநிலம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்க இருக்கு? மேற்கு வங்காளத்துல இருக்கு. இந்திரா காந்தி எங்க படிச்சாங்க? விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்துல. சரிங்களா? அது எங்க இருக்கு? மேற்கு வங்காளத்துல இருக்க சாந்தி நிகேதன் சொல்லி சொன்னா மேற்கு வங்காளம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாந்தி நிகேதன் என்னும் இடத்துல வந்து இருக்கு. சரிங்களா? இதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேற்கு வங்காளத்துல இருக்க சாந்தி நிகேதன் என்னும் இடத்துல வந்து இருக்குது. அடுத்தது, ஜவஹர்லால் நேரு சிறை வைக்கப்பட்டிருந்த, ஜவஹர்லால் நேரு எங்க சிறை வைக்கப்பட்டிருந்தாரு? அல்மோரா சிறையில வந்து வைக்கப்பட்டிருந்தார். சரிங்களா? அது எந்த மாநிலத்துல இருக்கு? இப்பதான் சொன்னேன், அல்மோரா சிறை எந்த மாநிலத்துல இருக்கு? உத்தராஞ்சல் மாநிலத்துல இருக்கு. சரிங்களா? இந்த சிறையில இருந்தபோது அவங்களோட மகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு வருஷம் கடிதம் எழுதியிருப்பார். சரிங்களா? எத்தனை வருஷம்? நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் கடிதம் எழுதியிருப்பார். ஓகேங்களா? அடுத்தது, புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தகம் வாசிப்பு மகிழ்ச்சியை தராது அப்படின்னு சொன்னார் யாரு? நேரு அவர்கள் தான் சொல்லியிருப்பார். என்ன சொல்றாரு? புத்தகம் வாசிப்பதை கடமையா ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தகம் வாசிப்பு மகிழ்ச்சியை தராது அப்படின்னு சொல்லி நேரு வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? இந்த டைமு நீங்க குரூப் டூ எழுதிருந்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? குரூப் டூல மூணு கொஷின்ஸ் வந்து அண்ணாவை பற்றியே இந்த மாதிரி லைன் கொடுத்துட்டு கேட்டாங்க. பேரறிஞர் அண்ணாவை பற்றியே வந்து கொடுத்துட்டாங்க. சரிங்களா? புத்தக சாலைக்கு அடுத்த இடம் சொல்லிட்டு உணவு உடை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பொன்மொழிகள்லேருந்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அப்போ மூணு கூற்றுமே அண்ணாவை பற்றி கொடுத்துட்டாங்க. சரி, இந்த மாதிரி நம்ம தெரியணும்னா நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்து, ஓ நேரு இது சொல்லியிருக்காங்க, ஜவஹர்லால் நேரு இது சொல்லியிருக்காங்க, அறிஞர் அண்ணா இதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நோட் போட்டு நீங்கள் தனியாக எழுதி வைக்கும் போது தான் உங்களுக்கு இந்த ஐடியாஸ் வந்து கிடைக்கும். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்த கேள்வி வந்து பார்க்கலாம் பாருங்க.
பட்டியல் ஒன்றை பட்டியல் டூவோட மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்க, சாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை ஆன்மீகத்துக்கும் இல்லை அப்படின்னு சொன்னது யாரு? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் சொல்லியிருப்பார். அடுத்தது அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும் அப்படின்னு சொன்னது தந்தை பெரியார் வந்து சொல்லியிருப்பார். பிறர் தாழும்படி நீ தாழ்வை பண்ணாதே அப்படின்னு சொன்னது கடுவெளி சித்தர் வந்து சொல்லியிருப்பார். அடுத்தது ஆயிரம் முகங்கள் கொண்ட வாழ்க்கையை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? ஆயிரம் முகங்கள் கொண்ட வாழ்க்கையை புரிஞ்சு கொள்ளவும் முறையாக வந்து வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க? ஜவஹர்லால் நேரு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் இந்த லைன்ஸ் எல்லாமே. லாஸ்ட் கேள்வி பாருங்க, நேரு மகளுக்கு எழுதிய கடிதத்துல எதை பத்தி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூல்களை பத்தி தான் சொல்லியிருக்காரு. சரிங்களா? நேரு அவங்களோட மகளுக்கு நாற்பத்தி ரெண்டு வருஷம் கடிதம் எழுதுவாரு. அந்த கடிதத்துல எதை பத்தி சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூல்கள். இப்போ உங்களுக்கு கொஸ்டின் எப்படி கேட்டாங்கன்னு உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைச்சிருக்கும். சரிங்களா? ஆஹ் அல்மோரா சிறை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. விஸ்வபாரதி கல்லூரி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்து கேட்டாங்க. அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட லைன்ஸ் கொடுத்துட்டு தான் கேள்வி வந்து அதிகமாக கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஆயிரம் முகங்கள் கொண்டது வாழ்க்கை, அதை புரிந்து கொள்ளவும் சரியாக வாழவும் புத்தக படிப்பு அவசியம்னு சொல்லி ஒரு லைன்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நேரு பற்றி என்னென்ன லைன்ஸ் கேட்டிருக்காங்க இது வரைக்கும் அப்படின்னு சொல்லி நோட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.